ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பார்த்தீங்களேண்டா கற்கோவள கடலில் நிற்கிறேன். சரியா? கற்கோவள கடல். இந்த கற்கோவள கடல் உண்மையாக எல்லாத்துக்குமே ஒரு தாய்க்கடல் மாதிரி விளங்குறது. இதில் பாருங்க, க கற்பாறைகள் எல்லாம் இல்லை, அப்படியே ஒரே மணல் வழி தான். பாருங்க, ஒரே மணல் வழி. பார்த்தீங்கன்னா இன்றைய கொஞ்சம் அலை கூடுதலாக அடிக்குது. ஏனோ தெரியா, எனக்கு லதாங்கிக்கு பயந்தானே, அலை கொஞ்சம் கூடுதலாக அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த வேகத்தை பாருங்க, அலை அடிக்கிற. இன்றைய கொஞ்சம் அலை அடிப்பு கூடவா இருக்குது. நான் லதாங்கி நடுக்கடலுக்கு போக பயம், நடுவென்ன அந்த கொஞ்சம் கரைக்கு போகவே பயம். இந்த கடலில் தான் கற்கோவள மாயவன் வந்து நீர் ஆடுறது. வல்லிபுர கோயில் கடல் தீர்த்தத்தண்டு சமுத்திர தீர்த்தம். சரியா? சமுத்திர தீர்த்தம் என்று சொல்லுவாங்க. இந்த கடலில் தான் இந்த சமுத்திர தீர்த்தம் ஆடுறது. பாருங்க, அழகான கடல், மணல் பரப்புகள், ஒரு கல்பாறையே இல்லை. அதாவது டூரிஸ்ட் எல்லாம் வந்து இதில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அநேகம் மூர்க்க கடலுக்கு போவாங்க. எனக்கு மூர்க்க கடலை விட கற்கோவள கடல் விருப்பம். அதால் தாங்க நிற்கிறேன்னு. எனக்கு ஏனோ இந்த என்னென்னு சொல்கிற கற்கோவள கடல் ஒரு நாங்கள் அந்த காலத்தில் சிறுவராக இருக்க இந்த கற்கோவள கடலில் வந்து குளத்துக்கு இறால் எடுத்து இங்கேயே சமைச்சு, இங்கேயே பொரித்து, இங்கேயே கறிக சமைச்சு சாப்பிட்ற விஷயம் எல்லாம் இருந்தது. உண்மையில் அது ஒரு நல்ல ஒரு எல்லாரும் வந்து ஒன்றாக சேர்ந்து சமைத்து சாப்பிட்றது நல்ல ஒரு. அம்மா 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 அச்சு பார்த்தீங்களா, அலையை எங்கே காண வருதுண்டு இன்றைக்கு கூட அலையடி. அப்போ நாங்கள் இங்கே மண்ணுக்குள்ளே தோண்டி நல்ல நீர் எடுப்போம். சரியா? கடலை அண்டி போய் மண்ணை தோண்டினா நல்ல நீர் வரும். அந்த நீரிலேயே குடிப்போம், சமைப்போம், சாப்பிடுவோம். பான் கொண்டு வந்து இறைச்சி சமைச்சு சாப்பிடுவோம். அப்போ நீங்கள் இந்த கற்கோவள கடலே இந்த டூரிஸ்ட் எல்லாம் வரலாம். இங்கே இந்த கடல் பெருசாக ஒருத்தரும் இங்கே வாரது குறைவு, தொழிலுக்கு தான் வருவாங்க. மற்றும்படி இந்த சமுத்திர தீர்த்த தண்டு வருவாங்க. மற்றும்படி இந்த கடல் பாருங்க, என்ன நல்லா தான் இருக்கு கடல். பாருங்க, அலை வர்ற பாருங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு அலை வருது. லதாங்கி வந்து நினைக்கிச்சிடும் நினைக்கிறேன். ஆனால் இதை விட பெரிய அலையெல்லாம் வரும். அது அங்கேயே பார்க்க தெரியும் பெரிய அலை ஒன்று வருதுண்டா. பாருங்க, என்ன ரம்மியமான காட்சி. வெளிநாட்டிலேருந்து வாரவையெல்லாம் இந்த கடலுக்கு வரலாம். வடிவா மர நிழல்கள்லேருந்து சமைச்சு சாப்பிடலாம். இது ஒரு பாருங்க விருப்பமான ஒரு கடல். என்ன மாதிரி அலையெல்லாம் வருகிறது பாருங்க. மணல் பிரதேசம், மணல் தான் முழுக்க, கல்லே இல்லை. இந்த தாய்க்கடல் என்று சொல்லுவாங்க. எல்லாரும் வாங்க, லதாங்கி அனுபவித்த அனுபவிப்பை நீங்களும் அனுபவிக்க. பாய்.